ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் நாளை மற்றும் நாளை மறுநாளுக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, சண்முகம் வெங்கடேஷ் கிட்ட, மாப்பிள்ள அத்தை வந்திருந்தாங்க போல, அவங்க என்னை பார்க்காமலே போயிட்டாங்களே, கொஞ்ச நேரம் இருந்திருந்தா நானும் பார்த்துருப்பேன்லன்னு சொல்ல, இல்லை மாமா, அப்பாவுக்கு உடம்புல ஆயிரம் பிரச்சனை, சுகரு கொலஸ்ட்ரால்னு எல்லாமே இருக்குது, அதனால தான் அவருக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், நேரத்துக்கு தூங்க வைக்கணும், அதனால தான் அம்மா சீக்கிரமாகவே போயிட்டாங்கன்னு வெங்கடேஷ் சமாளிக்கிறாரு. அப்படியா சரி மாப்பிள்ளன்னு சண்முகம் சொல்ல, நம்ம தரையில் படுக்கிற விஷயத்த அம்மா கிட்ட சொன்னதை பரணி மாமா கிட்ட பேசியிருப்பாங்களான்னு வெங்கடேஷ் ஓர கண்ணாலே பார்க்குறாரு. சண்முகம் பரணியை பார்த்து, எல இன்னைக்கு நீ கனி கூட படுத்துக்கோ, நான் அப்பா கூட இங்கே படுத்துக்கிறேன், மாப்பிள்ளை இன்னைக்கு ரூமில் படுக்கட்டும்னு சொல்ல, ஆமாங்க அண்ணன் சொல்கிறதும் சரிதான், உங்களுக்கு தரையில் படுத்து பழக்கம் இல்லையே, அதனால நீங்கள் ரூமில் கட்டிலில் படுத்துக்கோங்கன்னு ரத்னாவும் சொல்கிறாங்க. பரவாயில்ல மாமா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு வெங்கடேஷ் சொல்லும்போது, என்ன மாமா தனியாக படுக்கிறதுக்கு பயமாக இருக்குதான்னு கனி கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ சண்முகம் வெங்கடேஷை பார்த்து, வேணும்னா ரத்னா உங்கள் கூட படுக்கட்டும்னு சொல்கிறாரு. ரத்னா சண்முகத்துக்கிட்ட, இங்கே பாருண்ணே, நம்ம வீட்டில் இருக்கிறது வரைக்கும் நான் தான் கனி கூட படுப்பேன், என்னை வேற யார் கூடயும் படுக்க சொல்லாதானேன்னு சொல்லிடுறாங்க. விடுங்க மாமா, எல்லாம் இருந்தது மாதிரியே இருக்கட்டும், எதையும் மாற்ற வேண்டாம், நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்னு வெங்கடேஷ் சொல்கிறாரு. இதோட அந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது. திங்கக்கிழமைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, பாண்டியம்மா ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கள பார்த்த சவுந்தரபாண்டி ஷாக் ஆகி நிற்கிறாரு. நான் வளர்த்த என் செல்ல ராசா, உன்னை பற்றி தான்ல நான் ஜெயிலில் இருக்கும்போது நினச்சிக்கிட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பேசுகிறாங்க. நான் ஜெயிலிருந்து வெளியே வருவேன்னு நினச்சி கூட பார்க்கலல்ல, ஆனால் உன்னால தான்ல நான் இப்போ வெளியே வந்திருக்கேன்னு சொல்ல, அதை கேட்ட வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஷாக் ஆகி சவுந்தரபாண்டியை பார்க்குறாங்க. என்னக்கா சொல்கிற, நான் என்ன செஞ்சேன்னு சவுந்தரபாண்டி கேட்க, அதை தான் நீ வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டியே, அப்புறம் நான் எப்படி சொல்லுவேன்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. அப்புறமா பாண்டியம்மா எசக்கியை பார்த்து, நான் முன்ன மாதிரி சாதாரண பாண்டியம்மா கிடையாது, அந்த பாண்டியம்மா கூட கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுவா, ஆனால் இவ பயப்படவே மாட்டா, ஜெயில் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன், இனி நான் என்ன பண்ண போறேன்னு உனக்கு போக போகதாம்ல புரியும் எசக்கின்னு பாண்டியம்மா சொல்கிறாங்க. அடுத்த சீனில் சண்முகம் கோவமாக பைக்கில் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வராரு. ஏல சவுந்தரபாண்டின்னு சத்தம் போட சவுந்தரபாண்டி வெளியே வராரு. அந்த யம தர்மனே என் விதியை முடிக்கிறதுக்கு பயப்படுவான், நீ சாதாரண வெறும் பையன் ஏன் விதியை முடிக்க போறியான்னு சவுந்தரபாண்டி கேட்க, என்ன முடிக்க மாட்டேன்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு சண்முகம் அவர் கையில இருந்த அருவாளால கோவமா சவுந்தரபாண்டியுடைய கழுத்தை வெட்டுறாரு. சவுந்தரபாண்டியுடைய சத்தத்தை கேட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வெளியே ஓடி வராங்க. அங்கே ரத்த வெள்ளத்தில் சவுந்தரபாண்டி செத்து கிடக்குறாரு. இதை பார்த்து எல்லாருமே ஷாக்காக இந்த எபிசோட் முடியுது.